மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. கருப்பு கவுனி அரிசி ஆப்பமும் கருப்பட்டி போட்ட தேங்காய் பால் தாங்க பண்ணியிருக்கோம். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே அரை அரை கப்புங்க. அரிசி கருப்பு கவுனி அரிசி மட்டும் ஒரு கப்பு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ரெண்டு டு மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வா நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா நல்ல தண்ணி வச்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்குது. இதை பாதி பாதியாக போட்டு நான் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து இது மூழ்கிற அளவுக்கு மிக்சி ஜாரில் இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அரிசியும் பருப்பும் அது கரெக்டாக இருக்கும் நமக்கு அரைபறக்கு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆப்பத்துக்கு கரெக்டாக சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துகிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கொட்டிட்டோம். இப்போ இந்த டைமில் வந்து உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் போட்டு புளிக்க வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சிக்கோங்க கை வச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. காலையில் பார்த்துடலாம். இப்போ மார்னிங் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி வடிகட்டி வச்சு புழிஞ்சு எடுத்துட்டேங்க. நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரண்டியை விட்டு கலக்கிக்கோங்க. இப்போ வந்து ஆப்பம் செய்கிறதுக்கு நல்லா மாவு புளிச்சு பொங்கி வந்திருக்குங்க. லைட்டாக கரண்டியால் இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. ஆப்பக்கடாய் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு கரண்டி மாவு வந்து நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ரொட்டேட் பண்ணணுங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. லைட்டாக ஓரங்கள்லாம் வந்து லைட்டாக கலர் மாறி இருக்கும், ப்ரௌன் கலராக. அப்போ எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே ஒட்டாமல் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம பூண்டு சட்னி பண்ணியிருக்கோம். தே கருப்பட்டி போட்ட தேங்காய் பாலும் கருப்பு கவுனி அரிசி ஆப்பமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. பூண்டு சட்னி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை ப பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.